ஹாய் ஹலோ வணக்கம் அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து பிரியாணி கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம மட்டும் பிரியாணி சாப்பிட்டா போதாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் பிரியாணி கொடுக்கணும். எங்கள் அத்தை வீட்டுக்கெல்லாம் நேற்றே ரம்ஜான் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பிரியாணி கொடுத்தாங்க, பகிட்டி பகிட்டியாக. அவங்க நேற்று கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா விஷ் பண்ணோம். அதே மாதிரி இன்றைக்கி எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். எல்லாருக்கும் கொடுக்கணும். சரிங்களா? அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. பவி, பிரியாணி டப்பா எடு, குடு. ம் நமக்கு ஒரு பகிட்டி கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். இது வந்து அத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம். சரிங்களா? வாங்க அத்தை. அத்தை அத்தை பிரியாணி எடுத்துன்னு வந்துக்கிற அத்தை.
என்னம்மா?
என் ஃப்ரெண்டு பிரியாணி கொடுத்தாங்க அத்தை. உனக்கு நான் உனக்கு கொடுக்காம என் தொண்டைக்குழி இறங்கவே இறங்காது. இருந்தா அத்தை பிரியாணி பசங்களுக்கெல்லாம் டப்பாவில் போட்டு டீஸ்பூன் போட்டு கொடு, நல்லா சாப்பிடணும் பிரியாணி. பாய் வீட்டு பிரியாணினா சும்மா இல்லை, அவ்வளோ அருமையாக செய்வாங்க, சூப்பராக இருக்கும். வாசனையே கம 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 கமன்னு வருது.
வேற யாருக்குன்னா எத்தனை போய் கொடுமா. எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டுன்னுக்குறாங்க, அதனால் நாங்கள் கவுச்சி சாப்பிட மாட்டோம்.
கவுச்சி சாப்பிடக்கூடாதா? மாமானா கோயிலாண்டு இருக்க போகுது, வீட்டில் சாப்பிட்டு வீட்டு வாசல் கைவிட்டா சரியா போகுது. எம்மதமும் சம்மதமும் தெரியாதா? என்ன பண்றது?
இல்லை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரருக்கு எத்தனை போய் கொடுத்துருமா.
நீ சாப்பிடாத அத்தை, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடு அத்தை. பாவம், பாய் வீட்டு பிரியாணி, அதுவும் ரம்ஜான் ஸ்பெஷல். போனா வராது, போய் போனா கிடைக்காது. இந்தாடா பட்டு பிரியாணி சாப்பிடுங்கடா, டப்பா டப்பா பிரியாணி அவ்வளோ அருமையா இருக்கும். இந்தாடா பட்டு வாங்கி சாப்பிடுங்கடா. எல்லாருக்கும் அதே மாதிரி விஷ் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். சரியா? ஆ எங்களுக்கு வந்து ஸ்வீட் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து வாட்டர் can வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. எங்கள் பாப்பாவுக்கு வாட்டர் can, இதில் தான் தண்ணி குடிப்பாங்க. சரிங்களா? எல்லாம் எங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நிஜமாலுமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது? ஆ நீங்கள் எனக்கு தரீங்களா? பாருப்பா, இது ஒரு டப்பா பிரியாணி போலகுது. அத்தை மாமா மாலை போட்டுக்கிறாரு, மாலை போட்டுக்கிறாரு. பத்து பகிட்டி டப்பா பிரியாணி சாப்பிட்ருப்ப போலகுது. என்னத்துக்கு உனக்கு இந்த இதுன்னு எனக்கு தெரியலையே. ஆ சொல்லு பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு ஒரு பகிட்டியா? சரி விடு.
ஆமாம்.
ஆ வாசனை அப்படியே கம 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 கமன்னு வருது. என்ன பண்ணுறது இப்போ? நான் இருந்தாலும் எனக்கு வந்து மூணு பகிட்டி கொடுத்தாங்க. எங்கள் மாமியாருக்கு ஒரு பகிட்டி, எனக்கு ஒரு பகிட்டி, உனக்கு ஒரு பகிட்டி எடுத்துன்னு வந்தேன். என்ன இது வந்து இன்னொரு அத்தைக்கு. என்ன இது கோமதி ஆண்டி குத்துருமா. என் கோமதி ஆண்டி மறந்தே ரொம்ப நாள் ஆச்சு. கோமதி ஆண்டி எம்மா, இது என் கோமதி ஆண்டி குத்துருமா. எம்மா எம்மா இது என் கோமதி ஆண்டி கிட்ட எடுத்துன்னு போய் குத்துருவோம். சாப்பிட்டு கிப்ட்டு நல்லா சொல்லிட்டோம். சரியா? இன்னைக்கு என்ன தான் இன்னைக்கு என்ன தான் ஆனாலும் என் கோமதி ஆண்டாண்டு போயே வரணும். அம்மா கோமதி ஆண்டி வீட்டுக்கு போய் வரலாமா இன்னைக்கு? இல்லை நாளைக்கு போகலாமா?
நாளைக்கு.
நாளைக்கா? பிரியாணி எப்படி இருந்துச்சு?
லெக் பீஸ் எப்படி இருந்துச்சு?
ஏம்மா உங்களுக்கு வெக்கஞ்சிக்கு இல்லையா?
ஓ என்ன?
எங்கன்னா ஓசில்ல போட்டால் இதே தொழிலாக எடுத்துன்னு திரியுறீங்களா ரெண்டு பேரும்?
ஐயோ சாப்பாடெல்லாம் அதெல்லாம் கிடைக்கணுமே, அதெல்லாம் ஒரு அபூர்வம்.
எங்கே சோறு போட்டாலும் போயிடுவீங்களா பிரியாணின்னு ஒன்று?
கண்டி கண்டிப்பா போயிடுவோம் நாங்க. அதுவும் பாய் வீட்டு பிரியாணினா சொன்னா கேட்கவே இல்லை, அப்படியே மனம் போல இருக்கும், அவ்வளோ அருமையா இருக்கும்.
ம்.
என்ன அந்த மாதிரி பாய் வீட்டு பிரியாணினா இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க சரியா? யாஷே ஆயாக்கு ஒரு குட்டி பக்கெட் ஏத்தணும், பிரியாணி பக்கெட் ஓடு குத்துடலாம் ஆயாக்கு. அவ்வளோ அருமையா இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அக்கம் பக்கம்லாம் யாருக்குன்னா கொடுங்க பிரியாணி சரியா? இந்தாம்மா ஆயா கிட்ட குத்துருமா இந்த பிரியாணியே, டப்பா டப்பாவா வருது, ஆயா கிட்ட குத்துருமா. இந்தா ஆயா வந்தா குத்துரு, இந்த மாதிரி குத்தாங்கன்னு சொல்லிட்டு சரியா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பத்தியா அத்தை? ஆ பிரியாணி சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு தட்டு நிறைய வச்சு சோத்துன்றதுக்கு போய் இப்போ லெக் பீஸோட என்ன பண்ணலாம் பாரு அத்தையே. அத்தை பிரியாணி துண்ண மாட்டேன் துண்ண மாட்டேன்னு உள்ள போய் லெக் பீஸ் வாயெல்லாம் தொடைய அத்தை.
என்னம்மா?
ஐயோ ஒரே பங்கமா போச்சு போ, என்ன அத்தை சொல்லுவோன்னு தெரியல உனக்கு. ச்சே பிரியாணி துண்ண மாட்டேன் துண்ண மாட்டேன் துண்ணுட்டு வர என்ன பண்றது பாரு. எவ்வளோ ஜாலியாக இருக்குது. பாய் வீட்டு பிரியாணினாவே ஸ்பெஷல் தான், சூப்பர் தான், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம் சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா?